அம்பிகா அம்பிகா சபாநாயகர் அவர்களே யூ நாளிலே வீதிகளை அரசாங்கத்துக்கு முன்வைத்த நிலையிலே அதற்கு ஆதரவாக கதைப்பதற்கு இந்த வாய்ப்பு கிடைத்ததற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்வதோடு இந்த நிலையிலே முன்வைத்த பாராளுமன்ற உறுப்பினர் எதிர்கட்சி சார்ந்தவராக இருந்தாலும் எழுபத்தி ஆறு வருட கால ஆட்சியிலே அவர்களுடைய ஆட்சிக்கு கீழ்தான் இந்த அமைச்சரவை அமைச்சு காணப்பட்டது எழுபத்தி ஆறு வருடங்களாக ஆட்சி செய்தவர்களுக்கு இந்த பாதைகள் நிர்மாணிக்கப்படவோ இல்லாவிட்டால் மலையக மக்களுடைய அபிவிருத்தி திட்டங்களை மேல்நிலைக்கு கொண்டு வர வேண்டும் என்ற எண்ணம் இருக்கவில்லை என்பதற்கு அவரே நிறைய காரியங்களை முன்வைத்திருக்கிறார் அவருக்கும் தெரிந்திருக்கிறது அதை குறித்து சந்தோஷப்படுகிறேன் விசேஷமாக மலையக மக்களானவர்கள் மலையக மக்களுடைய பிரதானமாக சாதாரண ஒரு பிரஜைகளுக்கு கிடைக்க வேண்டிய அடிப்படை வசதிகள் புறக்கணிக்கப்பட்ட சமூகமாகவே எங்களுடைய சமூகம் இன்று வரைக்கும் காணப்படுகிறது அவர்களுக்கு தண்ணீராக இருக்கட்டும் வீதி அமைப்பாக இருக்கட்டும் அல்லது சுகாதார தேவைகளாக இருக்கட்டும் வாழ்விடமாகட்டும் இன்று வரைக்கும் அது ஒரு கேள்விக்குறியாகவே இருக்கிறது இதை தான் நாங்கள் தேசிய மக்கள் சக்தி ஆட்சிக்கு வருவதற்கு முன்பதாக எங்களுடைய தேர்தல் களங்களில் கூட நாங்கள் அதிகமாக பேசினதற்கு காரணம் இன்று வரைக்கும் இருந்த தங்களுடைய அமுச்சாகவே வைத்திருந்தாலும் மக்களுக்கு ஒன்றேனும் செய்யவில்லை அவர்கள் செய்ததெல்லாம் பாரபட்சம் காட்டினார்கள் என்பதற்கு அந்த கட்சியை சார்ந்தவர்களே வாக்கு மூலம் தெரிவிக்கின்ற நிலையிலே இன்று தேசிய மக்கள் சக்தியாகி நாங்கள் விசேஷமாக மலேய மக்களுடைய அடிப்படை தேவைகள் விசேஷமாக உட்கட்டமைப்பு வசதிகளை சார்ந்ததாக இன்று கிராமப்புறங்களுக்கும் இலங்கை எங்களுடைய விசேஷமாக தேசிய மக்கள் சக்தியாக நாங்கள் எங்களுடைய தேர்தல் காலத்தில் சொன்னது போல தேசிய நீரோட்டத்திலே மலையக மக்களை ஒன்று சேர்ப்போம் என்பது நாங்களும் இலங்கையர்கள் என்ற உரித்தோடு அவர்களுக்கும் எல்லா சமூகத்துக்கும் கிடைக்கிற எல்லா வரப்பிரசாதங்களும் கிடைக்க வேண்டும் என்ற எண்ணக்கரை எங்களுக்குள்ளே இருந்தது அது இந்த நாட்களிலே நடைமுறைப்படுத்தி வருகின்றோம் என்று கூறினவர்கள் செய்யாத விடயங்களை நான் செய்து வருகிறோம் என்பதை காட்டுவதற்காக ஒரு சில உதாரணங்களை நான் காட்டுகிறேன் விசேஷமாக மலேக மக்களுக்கான உரிமை சார்பான வீடுகளை குறித்து காணி உரிமையற்ற ஒரு ஏழு பேச் காணிகளை மாத்திரம் கொடுத்து வீடுகளை கட்டி கொடுத்தார்கள் ஆனால் எங்களுடைய தேசிய மக்கள் சக்தியாக ஐநூ ஐயாயிரத்தி நானூறு வீடுகள் ஒப்புதலோடு உருத்தோடு கூடிய அதேபோல எல்லா விதமான உட்கட்டமைப்பு வசதிகளை கொண்ட வீடமைப்பு திட்டத்தை நாங்கள் மலேக மக்களுக்கு வழங்கபெத்த போன்ற மக்கள் அவர்கள் வருட கணக்காக இரண்டு மூன்று வருடங்கள் மேம்பட்டிலே அவர்கள் முகாம்களிலே வசித்தவர்களுக்கு இன்று ஒப்புதல் கூடிய பத்திரங்களோடு உறுதி பத்திரத்தோடு கூடிய நிலங்கள் வழங்குவதற்கும் வீடுகள் கட்டி கொடுப்பதற்கும் உட்கட்டமைப்பு சார்ந்த எல்லா வசதிகளையும் அமைத்த வீடுகளை கட்டி அமைப்பதற்கு நாங்கள் முன்னணி வந்து முன்னிலை வந்து எங்களுடைய கிளீன் ஸ்ரீலங்கா அடிப்படையில் கூட நாங்கள் கிளீன் ஸ்ரீலங்காவிலே மலைக மக்களை புறம் தள்ளாத படிக்கு அவர்களையும் எடுத்து நிர்மாணிக்க வேண்டிய விஷயமாக அவர்களுடைய தனிப்பட்ட வீடுகள் அவர்களுக்கு அமைத்து கொடுக்கும் வரைக்கும் அவர்கள் இன்று வசித்துக் கொண்டிருக்கிறேன் நிர்மாணித்து கொடுப்பதற்கு புனரமைத்து கொடுப்பதற்கான வேலை திட்டங்களிலும் அந்த மக்களை உட்படுத்தி இருக்கிறோம் அதே போல வீதி நாங்கள் செய்திருக்கிறோம்